உன்னுடைய பிடிவாதம் ஜெயித்து விட்டது. நீ அடம்பிடித்த ஒன்றை தருவதற்காக இந்த வாராகி வாராகி அதிசக்தி வாய்ந்த பதிவோடு வந்திருக்கின்றேன். நீ என்னை நினைத்து என்னிடம் கேட்டாய். உன் உயிரினும் மேலான உறவு எப்படி இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று தானே கேட்டுக்கொண்டு இருந்தாய். என் பிள்ளையே, அந்த உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் எண்ணங்கள் எப்படி வலிமையானதாக இருந்து கொண்டு இருக்கின்றதோ அந்த எண்ணங்களை வாழ்க்கையாக மாறும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். அந்த எண்ணத்தை நிலைநிறுத்திக்கொள், அந்த எண்ணத்தை நேர்மையாக்கு, அந்த எண்ணத்தை தூய்மையாக்கு. நான் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அவர் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு செயல்களை செய்யும் போதும் உன் நினைவுகளோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். உனக்கான விஷயத்தை தான் செய்து கொண்டு இருக்கின்றார். அதனால் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது என் பிள்ளையே. உனக்கு உயிரான உறவு உன்னிடத்தில் வந்து சேர வேண்டும். நான் எப்படி அவரது நினைவுகளோடு இருந்து கொண்டு இருக்கின்றேனோ அதுபோல் அவரும் என் நினைவுகளோடு இருந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? இதோ நான் தரும் வாய்ப்புகள் மூலம் அவர் உனக்கான விஷயத்தில் உன் நினைவுகள் தான் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று சொல்வதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு விஷயத்திலும் நீ நீயாகவே இருந்து செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது மற்றதை நினைத்து ஏன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் முடிவுகளை நீதானே எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் வாழ்க்கை எப்படி ஆகும் ஏது ஆகும் என்று நினைக்காதே. ஜெயிப்போமா மாட்டோமோ என்று நினைத்து கொண்டு நீ செய்கின்ற காரியத்தை சந்தேகத்திற்குள்ளாகி கொண்டிருக்கின்றாய். சந்தேகப்படாத என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் போது உன் கூடவே இருந்து உனக்கு முன்னால் சென்று உன் தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டு உன் வாழ்க்கையை முழுமையாக்கத்தான் இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்காக ஒவ்வொருவரும் வந்து கொண்டுதான் இருக்கின்றார். நீ இப்பொழுது நன்றாக இருக்கும் தருணத்தை உனக்கு உணர்த்தத்தான் போகிறேன். ஒன்றுமே இல்லை என்று நினைத்து கொண்டு தானே நீ வெற்று வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்று நினைத்து கொண்டு தானே மற்றவர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்றார்கள். ஆனால் என் பிள்ளைகள் இப்பொழுது எந்த நிலைமைக்கு ஆளாக போகிறார்கள் தெரியுமா? எதை இழந்தாயோ, எதை இழக்கிறேன் என்று நினைத்தாயோ அதைவிட அதையும் சேர்த்து உனக்கான சிறப்பான மாற்றத்தை தருவதற்காக இந்த வாராகி வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. நீ நேசித்த உறவு உன்னை விட்டு சென்று விட்டதே என்றுதான் உனக்குள் வலியை நீயே அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உனக்குள் வலியை அனுபவிப்பது என்பது நான் உனக்கு சோதனையை தந்து கொண்டு இருக்கின்றேன் என்று எண்ண வேண்டாம். அந்த சோதனையெல்லாம் மாற்றி உனக்கு வெற்றியை தரத்தான் வந்திருக்கின்றேன். உன்னை பிரிந்து சென்றதற்கான காரணமும் இப்பொழுது சொல்லத்தான் போகிறார்கள். என் பிள்ளையே, இனியேனும் கலங்காதே. உன்னை என் கண்ணுக்குள் வைத்தல்லவா இங்கு பாதுகாக்க வந்து இருக்கின்றேன். நீ என் பெற்றெடுத்த செல்வமாக இருந்து கொண்டு இருக்கும் போது என் பிள்ளையே, உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு துளியளவும் கூட கிடையாது. ஐயோ, நாம் பயணிப்பதற்கு பாதையே இல்லையே என்று சிந்திக்கிறாய். உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருப்பது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த தாய் சர்வசாதாரணமானவளா இல்லை. உனக்கான புதிய பாதையை, உனக்கான தனி வழி பாதையை உருவாக்கி உனக்கு வெற்றியும் கடக்கான நான் உனக்கு வாய்ப்புகளை தேடித் தருகிறேன். இதோ உன்னை விட்டு விலகிச் சென்றவர் உன் உயிரினும் மேலானவர் உனக்காக வந்து கொண்டு இருப்பதை நீ உணரக்கூடிய தருணம் வந்து விட்டது. அதனால் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும் போது நடப்பது எல்லாம் இனி உனக்கு சாதகமாகவும் உனக்கு வெற்றியை தரக்கூடியதாகவும் தான் இருக்கப் போகிறது. நீ நினைத்ததை நான் நடத்தியே தீருவேன். உம் வராகி தாயே போற்றி.